Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கடகராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த 2026வது புத்தாண்டு தரப்போகுது அப்படின்றத தான் இப்போது பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதனுடைய அமைப்புமே சரி, நமக்கு சந்திரனுடைய அமைப்பு மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே உங்களுக்கு 12ல் குரு பகவான் சஞ்சரிச்சிட்ருக்காரு கோச்சாரத்தில். சனி பகவானும் மீன வீட்டில் இருக்கிறாரு. ஸோ ஜூன் மாதம் 2ஆம் தேதி பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. டிசம்பர் 5ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சி. இந்த மாதிரி 2 பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்து வரப்போகுது திருக்கணித முறைப்படி. ஸோ இந்த குரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் கடகத்தில் உச்சம் பெற போகிறார். ஸோ மீண்டும் அந்த குரு பார்த்திங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் நகரப்போகிறாரு. ஸோ அப்படிப்பட்ட இருக்கும் போது உங்கள் ஜாதக அமைப்பு படி செலவுகள் நிறைய ஏற்படும். மெயினாக விரய செலவுகள், கண்டகத்துக்கு நிகரான ஒரு செலவுகளும் வாய்ப்புள்ளது ஏற்படுவதற்கு. ஸோ அதனால் நிறைய வெற்றி வாய்ப்புகள் தட்டி தட்டி போகிறது, வழக்கில் பிரச்சனைகள் ஏற்படுறது, பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை பண்ணுறதுல பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நிறைய வரும். உங்களுக்கு அலைச்சல்களும் உண்டு பண்ணும். ஸோ அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இந்த வருடம் முழுக்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ செயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறவங்க, சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய வருடம் இந்த வருடம்னே சொல்லலாம். நண்பர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்த மாதிரி உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடி ட்ரிப்பு போகிறது, சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது கண்டிப்பாக கவனக்குறைவாக இருக்காதீங்க. படிக்கட்டில் கீழே விழறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எலும்பு பகுதிகளில் அடிபடுவதற்கு, அதற்கு தனியாக சிகிச்சை எடுப்பதற்கு, இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் வண்டி வாகனம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ரிப்பேர் செலவு, அடிக்கடி பழுது போகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படும் ரிப்பேர் ஆகிறதுன்றது. அதே மாதிரி இருதயம், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இது எல்லாமே வந்து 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 போகக்கூடிய நிலையாகத்தான் இருக்குது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஸோ காட்டு பகுதி, விவசாயம் சார்ந்த பகுதிகளில் நீங்கள் ஈடுபாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா பூச்சிக்கடி, விஷப்பூச்சிக்கடி, இந்த மாதிரி ஒரு தொந்தரவுகளுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். உங்களோட உயர் அதிகாரி கிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாகவே பேசுங்க. பேசுகிறப்போ உங்கள் வாய் வார்த்தைகளாலேயே பிரச்சனைகள்ன்றது உங்கள் வேலைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக எந்த விதமான தொழிலையும் நீங்கள் இந்த நேரத்துக்கு ஆரம்பிக்கக்கூடாது. பார்த்துட்ருக்கிற வேலையிலேயே இருப்பது நல்லது. கூட இருக்கிற சக ஊழியர்கள்கிட்ட பார்த்து பேசுவது நல்லது. அவங்களாலேயே தான் பிரச்சனைகள்ன்றது கிரியேட் ஆகும். வண்டி வாகனத்தில் மிகவும் கவனமாக செல்ல வேண்டும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையன்றும். ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் 60 வயசுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு உணவளிப்பதுன்றது உங்களுடைய தடங்களை விருத்தி அடையும். அதே மாதிரி உங்கள் ஜாதக அமைப்பில் ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன குறைபாடு வர்றதுனால பௌர்ணமி அன்று வெண்பொங்கல் வந்து பௌர்ணமி அன்று வெண்பொங்கல் தானம் கண்டிப்பாக சிவன் கோயில் வாசலில் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய இடையூறு அப்படின்றது படிப்படியாக குறைந்தே தீரும். ஸோ இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் இந்த 2026 புத்தாண்டை ஈஸியாக உங்களாலையும் நகர்த்தி கொள்ள முடியும். மேலும் பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்ன்றது உங்களை சுற்றி உண்டாகும். யாரையும் நம்பி சாட்சி கையெழுத்திட வேண்டாம். ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய நேரம். கடனாக கொடுத்த பணம் எதுவும் திரும்ப வராது இந்த வருடம். ஸோ அதனால் யாரையும் நம்பி, யாரும் முன்பின் தெரியாதவங்களை நம்பி கையெழுத்திடாதீங்க. ஸோ பத்திரத்தில் கையெழுத்திடுறது இதெல்லாம் வந்து மிகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்க போகுது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய வருடம். தேவையில்லாத விரயங்களும் வரும், அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். நான் சொன்ன வழிபாடுங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த பதிவு இதோட நிறைவடைஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.